Hello brothers and sisters, சகோதர சகோதரிகளே, இது உங்கள் Kanagaraj Paramasivam from zentech Engineering Coimbatore. We are manufacturing Marachekku Machine, stone check machine and iron machine, and also all types of food processing machine and flour mill machineries and agriculture machineries and bakery machineries. பாத்தீங்களா? இங்க பாருங்க, 10 இயந்திரம், 10 இயந்திரம் வந்து பாத்தீங்கன்னா ஒரே கம்பெனிக்கு நம்ம வந்து அனுப்ப போறோம். ஏற்கனவே 20 மிஷின் ஒரே கம்பெனிக்கு அனுப்பிச்சிருக்கிறோம், 22 மிஷின் ஒரே கம்பெனிக்கு அனுப்பிச்சிருக்கிறோம். இந்த கம்பெனிக்கும் ஏற்கனவே 10 மிஷின் அனுப்பிச்சிட்டு மறுபடியும் ஒரு 10 மிஷின் வாங்குறாங்க. This company already bought 10 machine and also now we will send 10 machine and in future they will purchase another 10 machine. So you think about the opportunity of this business, you think about the future of this business. நீங்க இந்த பிசினஸோடைய ஆப்பர்ச்சுனிட்டியும் இந்த பிசினஸோட வாய்ப்புகளையும் இந்த பிசினஸோடைய வருங்காலத்தில் என்ன ஆகுது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிங்க தயவு செஞ்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னுமே இந்த பிஸ்னஸை வந்து ஆரம்பிச்சுட்டு கஷ்டப்படுறவங்கலாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அந்த பிஸ்னஸ் வந்து எங்கேயோ போயிட்டு இருக்குது. சில பேர் இந்த பிஸ்னஸோடைய சூட்சமத்தை தெரிஞ்சுக்கிட்டு இந்த பிஸ்னஸோட வாய்ப்புகளை தெரிஞ்சுக்கிட்டு மிகப்பெரிய அளவில் வளர்ந்துட்டு இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் அப்படித்தான், இந்த கம்பெனி அப்படித்தான். இந்த கம்பெனி வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ந்துட்டு இருக்கிறாங்க. வளர்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னு என்ன அர்த்தம்? அவங்க மட்டுமா வளர்றாங்க? கிடையாது. இவங்க இந்த 10 மிஷினை வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. ஏற்கனவே 10 மிஷின் ஆட்டிட்டு இருக்கிறாங்க வச்சு, ஏற்கனவே 10 மிஷின் வச்சு தொழில் செஞ்சுட்டு இருக்காங்க. அங்கே எத்தனை பேர்த்துக்கு வேலை கொடுப்பாங்க? அவங்க கடலை, எள்ளு, தேங்காய், கொட்டமுத்து, கடுகு இந்த மாதிரி உணவு தானியங்களை யாருக்கிட்ட இருந்து வாங்குவாங்க? விவசாயிகிட்ட இருந்து வாங்குவாங்க. They purchasing seeds from who? They purchasing seeds from farmers. From that company lots of person working. So think about this company. Like you, you will also win. நீங்களும் இதே மாதிரி வெற்றி அடையலாம். ஆனால் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா புரிஞ்சிக்கணும். சில விஷயங்களை நீங்கள் புரியாத இன்னும் அந்த பிஸ்னஸை பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பிஸ்னஸில் அவ்வளோ வாய்ப்பு இருக்குது. உலகத்தில் உள்ள 800 கோடி பேர் இருக்கிறாங்க, இந்தியாவில் 140 கோடி பேர் இருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் 8 கோடி பேர் இருக்கிறாங்க. நான் பல வீடியோக்களை சொல்லியிருக்கேன். தமிழ்நாட்டில் 20 லட்சம் பேரும், இந்தியாவில் 1 கோடி 1.25 கோடி பேரும், உலகத்தில் வெறும் 2 கோடி பேர் தான் அந்த எண்ணெயை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த பிஸ்னஸோட ஆப்பர்ச்சுனிட்டி பாருங்க. இது எங்களோட zentech விளம்பரத்தை தாண்டி இது வேறு லெவல் திங்கிங். நீங்கள் புரிஞ்சுக்கிங்க, நீங்கள் புரிஞ்சுக்கணும். எனக்கு இந்த யூடியூப்பில் வீடியோ போட்டாலும் சரி, நான் இந்த வீடியோ போட்டாலும் சரி, போடாட்டினாலும் சரி, ஏற்கனவே போட்ட வீடியோ மூலம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் வரப்போகுது. எனக்கு தேவையான பிஸ்னஸ் போகுது, வரும், அது போதும். எனக்கு பெரிய அளவுக்குலாம் ஆசை கிடையாது. நான் சம்பாத்தியத்தை வந்து என்ன பண்ணுறேன்னு எனக்கு தான் தெரியும், நான் மட்டுமே வச்சுக்கிறது இல்லை. அப்போ நீங்கள் இதெல்லாம் புரிஞ்சுக்கிங்க, இந்த பிஸ்னஸ் உள்ள ஆப்பர்ச்சுனிட்டியை. இந்த பிஸ்னஸ் வந்து குறை சொல்கிறத நிறுத்துங்க. உங்களுக்கு இந்த பிஸ்னஸில் என்ன சந்தேகம்னு என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன், சொல்லிக் கொடுக்குறேன். நான் மாதம் மாதம் இதுக்கு தான் ட்ரைனிங் நடத்திட்டு இருக்கிறேன். மாதத்துக்கு ஒரு முறை ட்ரைனிங் நடத்துகிறேன். நீங்கள் வாங்க, கலந்துக்குங்க. வெறும் ஏற்கனவே 5000 வாங்கிட்டு இருந்தேன், இப்போ அதை 3000 ரூபாயா பண்ணிட்டேன். 3000 ரூபாயா பண்ண போகிறேன். நீங்கள் வாங்க, 3000 ரூபா கொடுத்தீங்கன்னா போதும். இந்த பிஸ்னஸில் உள்ள அக்கு வேற ஆணி வேற சொல்லிடுறேன், எப்படி பண்ணணும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத. நீங்கள் ஜெயிக்கலாம். இந்த ட்ரைனிங் வாங்க. இந்த ட்ரைனிங் நீங்கள் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அத்தனை விதமான தகவலையும் நான் கொடுக்குறேன். ஏன்னா நான் உங்கள் மூலம், உங்களை மாதிரி உள்ளவங்கள் மூலம் தான் நான் இந்த இடத்துல நின்று வளர்ந்துட்டு இருக்கிறேன். உங்களை மாதிரி உள்ளவங்களுக்கு இயந்திரம் தயாரித்து கொடுத்தா தான் என்னால் இப்படி வீடியோ போட முடியும், இப்படி உடை உடுத்த முடியும், நான் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டு 100 பேர்த்துக்கு வேலை கொடுக்க முடியும். அப்போ நினச்சி பாருங்கள், இந்த இயந்திரம் விற்றாதானே நான் இந்த இத்தனை பேருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க முடியும். அப்போ நீங்கள் புரிஞ்சிக்கணும் இந்த பிஸ்னஸோட ஆப்பர்ச்சுனிட்டியை. You should understand this business opportunity. From this business only in our company 100 people working. From this business only I am living, my family living, 100 people's family living. So you should understand this business opportunity. If you do right method in this business, if you do right method, right way, this business, you will crorepati, not a lachadipati. You will earn crore, not lakhs. So kindly understand the opportunity of this business, because of if you understand about this business 100%, definitely you don't criticize, you don't blame this business. இந்த பிஸ்னஸை பற்றி சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பிஸ்னஸை நீங்கள் வந்து குறை சொல்ல மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வெறும் zentech மட்டும்தான். 2000 பேருக்கு மேலே இயந்திரம் தயாரிக்கிறாங்க. More than 2000 people manufacturing this type of machines. So you should understand that future of this business. 2000 பேர்த்துக்கு மேலே இந்த இயந்திரம் தயாரிச்சுட்டு தான் இருக்கிறாங்க, விற்காதையா இருக்கிறாங்க அவங்கெல்லாம். அப்போ இந்த பிஸ்னஸ் விரிவடையாதையா இருக்குது. அப்போ புரிஞ்சுக்கிங்க இதனோட ஆப்பர்ச்சுனிட்டியை. புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன் இந்த அளவுக்கு நான் வந்து பேச வேண்டியிருக்குன்னா, நான் நன்றியாக இருக்கணும்னு நினைக்கிறேன் எல்லாத்துக்கும். நான் வளர்ந்துருக்கிறேன், நீங்களும் இந்த இயந்திரம் மாதிரி இயந்திரம் வாங்கி கஷ்டப்படக்கூடாது. நீங்களும் நல்லா இருக்கணும், நீங்களும் பெரிய ஆள் ஆகணும். ஆச்சுங்களா? அதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். விளம்பரத்துக்காக நான் இதை எதையுமே பண்ணுறதில்ல, உங்களுக்கு தெரியும். நான் வளர்ந்தது யூடியூப் மூலம் தான், ஃபேஸ்புக் மூலம் தான், இன்ஸ்டாகிராம் மூலம் தான், சமூக வலைதளங்கள் மூலம் தான். I have improved, I have my status improved by social medias only. இந்த மெஷினுக்கு வர இந்த மெஷின் நீங்கள் வந்து சரியான மெஷினாக வாங்கணும். இந்த மெஷின் வந்து பார்த்தீங்கன்னா தரமான மெஷினாக வாங்கணும். இந்த மெஷின் வாங்கும்போது நீங்கள் விலையில் கவனம் செலுத்தாதீங்க, தரத்தில் கவனம் செலுத்துங்கன்னு நான் பல வீடியோக்களில் போடுறேன். அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. ஏன்னா எந்த ஒரு தயாரிப்பாளரும் தங்களுடைய லாபத்தை குறைச்சிக்க மாட்டாங்க. ஆனால் பொருளோட விலையை குறைச்சி விற்பாங்க. பொருளோட விலையை எப்படி குறைக்க முடியும்னா பொருளோட தரத்தை குறைச்சாதான் பொருளோட விலையை குறைக்க முடியும். எந்த ஒரு பொருளையும் தரம் குறைவாக தயாரித்து சிறிது விலை குறைவாக விற்பனை செய்ய முடியும். விலை குறைவான பொருள் தரம் குறைவாக தான் இருக்கும். விலை குறைவான பொருளை வாங்கி பிற்காலத்தில் கஷ்டப்படணும். இவ்வளோதான். Kindly understand the quality of the machine, not the price of the machine. If you concentrate quality of the business, quality of the machine, you don't worry about the future of this business. The right machine only, the right quality machine only give right output, right timing, no spare broken, no need to take more service. So kindly understand the quality of the machine, not the price of the machine. No one manufacturer not possible to reduce their profit value, but possible to reduce the price of the product. How possible to reduce the price of the product? If reduce the quality of the product, then only possible to reduce the price of the product. Kindly understand. So kindly concentrate quality of the machine, not price of the machine. I can give. See, I never follow other company. I don't know other companies machine price, but lots of people come and discussing about other company machine price. Already I have uploaded video, already I have told you, don't come with the price of other company price of the machine. You come other company quality of the machine. I can give, if any company give 2 lakhs, I can give 1.5 lakhs machine. But I never give challenge. Already I have video, uploaded video, already know about zentech. If any existing customer affected by zentech machine, 1 lakh free. If any machine performance and quality like zentech machine, 1 crore, one machine lifetime service free.
So that is I have given challenge. நான் ஏற்கனவே வந்து பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன், நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன். நம்மளோட இயந்திரத்துடைய தரமோ நம்மளோட இயந்திரத்துடைய பர்ஃபார்மன்ஸோ வேறு ஒரு இயந்திரம் கொடுத்துச்சுன்னா 1 கோடி இலவசம், ஒரு இயந்திரம் இலவசம், வாழ்நாள் சேவை இலவசம்னு சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி தான் நம்மக்கிட்ட இயந்திரம் வாங்கிய வாடிக்கையாளர்கள் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா 1 லட்சம் இலவசங்கிறேன். அதான் ஜென்டெக்கோட quality. So kindly concentrate quality of the product. தயவு செய்து தரத்தின் மீது கவனம் செலுத்துங்கள். நன்றி. பார்த்துக்குங்க, 10 இயந்திரம் ஒரே நிறுவனத்துக்கு போகுது. மறுபடியும் சொல்கிறேன், இந்த 10 இயந்திரம் ஒரே நிறுவனத்துக்கு போகுது. ஏற்கனவே இவங்க வந்து 10 இயந்திரம் நம்மளோட இயந்திரம் வச்சிருக்கிறாங்க. மறுபடியும் 10 இயந்திரம், மறுபடியும் 10 இயந்திரம், 30வது இயந்திரம் வாங்க போகிறாங்க. 30 இயந்திரம் மறுபடியும். Already they have this company, this 10 machine go to only one company. That company already bought 10 machine. Now we will send to that company 10 machine, and in future maybe next month we will send to that company 10 machine. Okay, this is the video. Thank you. Thanks for watching. Agriculture is not a business, agriculture is a life. விவசாயம் என்பது தொழில் அல்ல, விவசாயம் என்பது வாழ்வியல். பயிர்த்தொழில் என்பது தொழில் அல்ல, பயிர்த்தொழில் என்பது வாழ்வியல். வேளாண்மை என்பது தொழில் அல்ல, வேளாண்மை என்பது வாழ்வியல். நன்றி.